தமிழ் மக்கள் எப்போதும் உண்மையின் பக்கம் நிற்பார்கள். இளைஞர் என்ற ரீதியில் பெரும்பாலான வாக்குகளையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த பார்லமெண்ட் உறுப்பினர் என்பது எமக்கு கிடைத்த வெற்றி இல்லை, மக்களுக்கு இந்த புலம்பெயர் தேசத்துக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் எமது ஆட்சியின் கீழ் கண்டிப்பாக யாழ் மாவட்ட கிளிநொச்சி முன்னேறும். யாழ் மாவட்டம் கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இம்முறை தேர்தல் என்பது சடுதியான ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே நேரம் ஒரு நாட்டின் ஜனாதிபதியின் கட்சி பிரதிநிதிகளுக்கு அதிகளவான வாக்குகளை இம்முறை தமிழ் மக்கள் நம்பி ஒரு குறுகிய காலத்தில் நம்பி வாக்களித்திருக்கின்றனர். அதே நேரம் அந்த வெற்றி என்பது மக்களுக்கு கிடைத்த பாரிய வெற்றியாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் இதுவரை காலமும் இருந்த அரசியல்வாதிகளின் மீது இருந்த வெறுப்பின் காரணமாகவும் அவர்களின் செயற்பாட்டின் அசமந்த போக்கின் காரணமாகவும் அரச நிறுவனங்களை வினைத்திறனின்மையாக இயக்கியதன் காரணமாகவும் இம்முறை தேசிய மக்கள் சக்தியை அனுர திசாநாயக்க தோழரை நம்பி அவர் இந்த நாட்டில் ஒரு இணக்கியத்தை ஏற்படுத்துவார் என்ற வகையிலும் தமிழ் மக்கள் எப்போதும் உண்மையின் பக்கம் நிற்பார்கள் என்று உலகத்திற்கு எடுத்து கூறிய ஒரு பாடமாகத்தான் நாங்கள் நினைக்கின்றோம் இந்த தேர்தல் என்பது. அதே நேரம் கிட்டத்தட்ட எங்களுக்கு எண்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பது வாக்குகளை பெற்று தந்திருக்கிறார்கள். இது ஒரு வரலாற்று சாதனை. அதே நேரம் இந்த தேர்தல் களத்தை எடுத்துக்கொண்டால் எமக்கு யாழ் மாவட்டத்தில் பலர் உதவி செய்திருக்கிறார்கள். தொழிற்சங்க ரீதியாகவும் அமைப்பு ரீதியாகவும் எமது தமிழ் மக்கள் பெரும்பான்மையான வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எம்மை எடுத்துக்கொண்டால் ஒரு இளைஞர் முதன்மை வேட்பாளர் இளைஞர் என்ற ரீதியில் பெரும்பாலான வாக்குகளையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு இளைஞர் மீது நம்பிக்கை வைத்து இந்த வாக்குகளை அதற்காகவும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதே நேரம் இன்று எடுத்துக்கொண்டால் ஆட்டோ சங்கம் ஆட்டோ சங்கம் எமக்காக பல பாடுகளை, அர்ப்பணிப்புகளை, தியாகங்களை செய்திருக்கிறார்கள். பல வெருட்டல்களுக்கும் அடிபணியாது இந்த நாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையில் முச்சக்கர வண்டி சாரதிகள் இருந்து முச்சக்கர வண்டி சங்கம் எமக்கு பாரிய ஒத்துழைப்பு தந்தது. அதே நேரம் முடி சங்கம் மக்களுடன் நீண்ட நேரம் இருந்து தலைமையுடைய கதைப்பினர். அந்த வகையிலும் அவர்கள் தமது சலூன்களில் இருந்து கொண்டு பல பிரச்சாரங்களை செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அதே நேரம் அரச தொழிற்சங்கம், மின்சார தொழிற்சங்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கோ, சிடிபி யூனியன் தொழிற்சங்கத்தை எடுத்துக்கொள்ளும், எல்லா வகையிலும் இதை வெற்றி வாகை சூடுவதற்கு ஒரு நாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு ப மிக்க ஒத்துழைப்பு செய்து ஒரு எதிர்பார்ப்பில்லாமல் ஒரு நாங்கள் வேலைவாய்ப்பு கொடுப்பது என்று சொல்லவில்லை, எந்த நபருக்கும் எதுவும் வாக்குறுதிகள் கொடுக்காமலேயே அவர்கள் எமக்கை வெற்றி பெறுவதற்காக உழைத்திருக்கிறார். அவர்களுக்கு முதற்கண் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம். இந்த இடத்தில் யாழ் மாவட்ட மக்கள், தமிழ் மக்கள், அதே நேரம் கிளிநொச்சி வாழ் மக்கள் விவசாய சம்மேளனம் அவர்கள் தாங்களாக வந்து எமது துண்டு பிரசுரங்களையும் பெற்று மக்களை தெளிவுபடுத்தியதன் காரணமாக இந்த வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறது. அது கண்டிப்பாக நாங்கள் ஐந்து வருடத்தில் மக்களுக்கான பிரதிபலனை கண்டிப்பாக செய்வோம். நாங்கள் இந்த இடத்தில் ஒன்றை கூற வேண்டும். இந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்பது எமக்கு கிடைத்த வெற்றி இல்லை, மக்களுக்கு. ஏனென்றால் நாங்கள் நினைக்கின்றோம் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி என்பது தனிநபருக்கு சொந்தமானது இல்லை. ஏனென்றால் அது ஒரு கூட்டு முயற்சி. அந்த கூட்டு முயற்சியை நாங்கள் என்றும் மதித்து இந்த மக்களுக்கே அதை சமர்ப்பிப்போம் என்பதை கண்டிப்பாக சொல்கிறோம். நாங்கள் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்க மாட்டோம். எமக்கான எந்த கொடுப்பனவையும் எதிர்பார்க்க போறதில்லை. எமது சம்பளம் கூட கட்சி நிதியத்தை தான் பயிற்சி செய்வோம். வரப்பிரசாதங்களை அனுபவிக்க போறதில்லை. எப்போதும் எளிமையாகவும் இலகுவாகவும் மக்களின் உணர்வுகளை மதித்து, மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து, மக்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து அவர்களுக்கு சேவை செய்வோம். எதிர்வரும் பாராளுமன்ற பதவி பிரமாணத்தை பெற்ற பிறகு ஒரு மரதனோட்டம் போட்டி ஒன்று நடைபெறப் போகிறது. சிறந்த ஒரு கட்டமைப்பை அமைத்து புத்திஜீவிகளையும் அணி திரட்டி கொண்டு, அதே நேரம் இந்த யாழ் மாவட்டத்தில் இருக்கும் புத்திஜீவிகளை ஒன்றிணைத்து அவர்களின் அறிவுரைகளையும் பெற்றுக்கொண்டு அனைத்து மக்களையும் ஒன்றுபடுத்தி கொண்டு இன ஐக்கியத்துடனான யாழ் மாவட்ட கிளிநொச்சி மாவட்டத்தை பாரியளவில் கட்டி எழுப்பி எதிர்வரும் தேர்தல் களம் என்பது தேசிய மக்கள் சக்தியில் பெரும்பான்மை உறுப்பினர்களை பெற்றுக் கொடுப்பார்கள். இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்து வேலை செய்து மக்களுக்கு அர்ப்பணிப்பு செய்யும் போது மக்கள் எம்முடன் படைப்படையாக அணி அணியாக திரளுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதற்காக இந்த தேர்தலில் வாக்களித்த மக்களுக்கும் அதே நேரம் எம்மீது நம்பிக்கை இருந்தும் குழப்பகரமான நிலையில் ஒரு சிலர் வாக்களிக்காமல் இருந்திருக்கார், அவர்களையும் ஒன்றிணைத்து கொண்டு புதிய யுகத்தை படைத்து புதியொரு சதாப்தத்தை வளமான ஜா யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தை ஏற்படுத்தி இளைஞர்களுக்கான ஒரு தொழிற்துறைகளை உருவாக்கி இளைஞர்களை மீட்டெடுத்து புதிய யுகத்தை படைத்து அதே நேரம் நமக்கு கடப்பாடு இருக்கிறது. இந்த மக்களை எல்லாரும் அணிதிரட்டி தொழில்துறை என்று உருவாக்குவோம். அதற்காக இந்த புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் கண்டிப்பாக எமக்கு பாரிய பிரச்சார நடவடிக்கையை முகநூல் வழியாகவும் அவர்கள் ஊடகங்கள் வழியாகவும் புலம்பெயர் தேசத்தில் இருந்து பாரிய ஆதரவை பெற்று தந்திருந்தார்கள். அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களும் ஒரு புலம்பெயர் தேசத்தில் இருந்து தாக்கம் என்பது யாழ்ப்பாணத்தில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் இன்று வெளிநாட்டு உறவில்லாத யாழ்ப்பாணம் என்பது பூச்சியம். அதனால் இன்று வெளிநாட்டு உதவிகளின் நிமித்தம்தான் பலர் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வடமாநிலத்தை எடுத்துக்கொண்டால் யுத்தம் முடிந்த பிறகு ஒரு தொழிற்சாலைகளும் இல்லை, பூச்சிய நிலையில் இருக்கிறது. அப்போ அந்த தொழிற்சாலைகளை எதிர்வரும் காலத்தில் உருவாக்குவோம். அதனால் அன்றத்தோழர் அவர்களும் சென்ற பிரச்சார கூட்டத்தில் புலம்பெயர் தேசத்தை அழைத்திருந்தார். இனி நாங்கள் ஒரு இன ஐக்கியத்துடனான இந்த வடக்கு கிழக்கு பகுதிகளை தமிழில் கையாள விடுவார்கள் என்று பல இடத்தில் கூறியிருந்தார். அதனால் இந்த புலம்பெயர் தேசத்துக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் எமது ஆட்சியின் கீழ் கண்டிப்பாக யாழ் மாவட்ட கிளிநொச்சி முன்னேறும்.